இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாய் நாற்று விட்டு நமக்கு இன்றைக்கி 19 நாள் ஆகுது. இந்த நாற்றெல்லாம் கொண்டு போய் ஒவ்வொரு வயல்லையும் வைக்க போகிறாங்க. அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க.
முன்ன ரொம்ப வைக்காத.
இந்த பாருங்கள், இந்த நாற்று விட்டு 19 நாள் ஆகுது. ஏற்கனவே பல காணொலிகளில் இதை காமிச்சிருப்பேன். 19 நாளில் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கை, ஒரு ஜான் அளவுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த நாற்றுக்கு வந்து நம்ம ஏற்கனவே எப்படி இந்த நாற்று விட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் தனி காணொலியில் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க நேராக போய் பாருங்கள். இப்போ சுருக்கமாக ஒரு இது சொல்லிடுறேன். இந்த முறைக்கு வந்து பாய் நாற்று முறைன்னு பேர். முதல்ல வந்து நான் இதை ஓட்டி நல்லா பண்படுத்தி தயிர் மாதிரி இருக்கணும். நிலம் வந்து இப்போ உலையும் மண்ணும் அப்படி தயிர் மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கையில் இந்த பாயை விரித்து போட்டோம். இந்த பாய் இது வந்து ஒரு பேப்பர், இது இந்த பேப்பரை விரித்து போட்டோம். இது 5 அடி உள்ள பேப்பரு. இதை அப்படியே நேராக விரித்து போட்டோம். அதில் வந்து 2க்கு 1 சட்டம் இருக்கும். அந்த சட்டத்துக்குள்ளே வந்து சட்டத்தை இது மேலே வச்சு வச்சு அதில் இந்த மண்ணை அள்ளி போட்டோம். மண்ணை அள்ளி போட்டு மேலே நெல்லை தூவிட்டு வந்தோம். அப்படியே பெட்டி பெட்டி பெட்டியாக கடைசி வரைக்கும் வச்சுருக்கோம். இதுதான் அந்த பாய்நாற்று விடுற முறை. பாய்நாற்று விட்டு முடித்தோடனே மேலே வந்து நிழல் பாயை விரிச்சு விட்டோம். நிழல் பாய்ங்கிறது இங்கே ஆங்கிலத்தில் வந்து ஷேட் நட்டு, அதை விரிச்சுட்டோம். அது எதுக்காக விரிச்சு விட்டோங்கிறதும் பல காணொலிகளில் சொல்லியிருக்கேன். அது வந்து நெல் நகராமல் இருக்கிறதுக்கும், சின்ன முளை விடும்போது சூரிய ஒளியில் வந்து காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக அதை வந்து நெல்லை விட்டுருந்தோம். அப்புறம் ஒரு 10 நாள் கழித்து ஒரு பைக்கு ஒரு பை நெல்லுக்கு ஒரு பை நெல்லுக்கு 1 கிலோ டிஏபி மூலம் 10 நாள் நாளில் இதை விதைச்சுட்டோம். அதுதான் நெல் பயிர் நல்லாவே வளர்ந்து வந்திருக்கிறதுக்கு காரணம். அப்புறம் ஒரு 2 நாள் கழித்து இதுக்கு வந்து ஃபங்கிசைடும் பூஞ்சான் கொல்லியும் பூச்சிக்கொல்லியும் அடிச்சு விட்டோம். அதான் இது. இப்போ வந்து இதை வந்து பெட்டி பெட்டியாக இருக்குது. இந்த பெட்டி பெட்டியாக இருக்கிறத வந்து சேலையில் எடுத்து வச்சு அதை அப்படியே இழுத்துக்கிட்டு போகிறாங்க.
இந்த சீலையை கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி வச்சிருக்கணும் இதில்.
நல்லா கனமாக ஊற்றி போடுங்க. இங்கே இழுத்து வையா, இங்கே இழுத்து வச்சு வா.
அதை அங்கே முன்னாடி தான் வைக்கணும்.
ஆ, முன்னாடி வைக்கணும்.
ஆ,
மூட்டை பின்னாடி வச்சா நழுவிட்டா போவோம்.
பின்னாடி வச்சா வெளியில் தான் ஓடி வரும்.
முன்னாடி வைக்கணும் கரெக்டாக. இங்கே கொண்டா.
ஆ, போதும், ஏற்றிட்டு போங்க. இது மாதிரி தான் வந்து நாற்றெல்லாம் ஒரு வயல்லேருந்து இன்னொரு வயலுக்கு கொண்டு போகிறாங்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இதை அப்படியே கொண்டு போய் ஒவ்வொரு வரப்பாக வச்சுக்கிட்டு வந்துடுவாங்க. வச்சுட்டு வந்தோன்னா நாளைக்கு வந்து எந்திரம் வந்து அப்படியே வந்து ஓட்டி இதை எடுக்க போகுது. அது தனி காணொலியில் பார்ப்போம். இப்போ வந்து சில தகவல்களை நான் உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியிருக்குது. அந்த தகவல்கள் போன காணொலியில் எல்லாம் கொடுக்க முடியல. ஏற்கனவே சில காணொலிகளில் நான் இதை பற்றி முழு தகவல் கொடுக்கல. அந்த தகவல்களை நான் இப்போ கொடுத்துடலான்னு நினைக்கிறேன். பொதுவாக வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை விதை நெல் விதைப்போம். ஒரு மூட்டைங்கிறது 30 கிலோ இருக்கும். அதை தான் வந்து ஒரு இதுக்கு விதைக்கிறோம். அதை இந்த மாதிரி பெட்டி பெட்டியாக விதைக்கும் போது இந்த பாருங்கள், இதுதான் பெட்டி. இதை வந்து பெட்டி பெட்டியாக விதைக்கும் போது இந்த பாருங்கள், இந்த நாற்று எப்படி இருக்குது பாருங்கள், பாய் நாற்று. இதுதான் ஒரு பெட்டிங்கிறது. இந்த ஒரு பெட்டியை பெட்டியாக விதைக்கும் போது ஒரு மூட்டை நெல் வந்து 120 பெட்டிக்கு வரும். ஒரு ஏக்கருக்கு அது தகுந்தது. இப்போ நாங்கள் வந்து 13 ஏக்கருக்கு 13 பை விதைச்சோம். 13 × 120 பெட்டிகள் இதில் இருக்குது. கொஞ்சம் கலப்பாக விதைச்சாங்கன்னா ஒரு 20-30 பெட்டிகள் அதிகமாகும். அந்த மாதிரி அதிகமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இந்த நாற்றை நான் தூக்கி காமிக்கிறேன், எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த இடத்துல பொதுவாக கத்தியை போட்டு இருப்பாங்க, இவங்க கையாலேயே பண்ணிடுறாங்க.
இதுதான் ஒரு பெட்டிங்கிறது பாக்ஸு. இதை தான் வந்து ஒரு வண்டியில் 4 தான் எடுத்து வைப்பாங்க. எடுத்து வச்சு அப்படியே ஓட்டிக்கிட்டே போவாங்க. அது நடவு நட்டுக்கிட்டு வந்துடும். அதை வந்து நம்ம இன்னொரு காணொலியில், நாளைக்கு உள்ள காணொலியில் பார்ப்போம். கீழே நழுவுதா? இந்த இடத்துல கொஞ்சம் இப்படி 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 வர மாதிரி பண்ணிடுங்க. இப்படி போட்டுக்கிட்டு பாருங்கள். ஆ,
இன்னைக்கு வராது மிஷின் என்னடா?
இது நாளைக்கு தான் வரும்.
நாளைக்கான்னு சொல்லியிருந்ததா?
ஆ, நாளைக்கு தான் சொல்லியிருந்தது. இதன் முதல் நாளே கொண்டு போய் வைக்க சொல்லிட்டாங்க.
ஆ ஆ.
போன தடவை அவனாலே வந்தான், 2 ஆள் எல்லாம் இதை பண்ணிக்கிட்டான். சுற்ற வேண்டாம், சுற்ற வேண்டாம், சுட்டினா தான் பிரச்சனையாயிருதே.
ஒன்று நிமிந்துறப்பா பயிர் அதை
ஆ ஆ, இப்படி இருந்தால் சரி தான்.
நிமிர்ந்துருக்கோம் பயிர் நிமிர்ந்து
சுருட்டுறதுனால ஒன்றும் பயிர்
அங்கே வச்சது தான் ரொம்ப இதாகி போச்சு.
நட்டாங்க. அங்கே வச்சு நான் அது மேலே அது மேலே அடுக்கணுங்கள.
வண்டி மேலே ஏற்றி வண்டியிலேருந்து அங்கே போய் கலக்கி அது இப்போ பண்ணியிருக்கக்கூடாது.
வண்டி மேலே ஏற்றி அங்கே
ஆள் செலவானாலும் இங்கேருந்தே கொண்டு போயிருக்கணும். நான் யோசிக்கலை.
அது ஒன்றும் பண்ணாதம்மா.
ஆ, ஒன்றும் பண்ணாத. இல்லை, கை நட வந்தால் ஒன்றும் கிடையாது.
என் மிஷின் நடக்காது, ஒன்றும் பண்ணாத. நீ வேணா நட்டு பாருங்க.
ஆ, பார்ப்போம் நாளைக்கு பார்த்தோம்ல தெரிஞ்சு போயிடும்.
அந்த கிட்ட வச்சு மிஷினாக இழுத்துக்காங்க.
ரொம்ப கிட்ட பிடிச்சோம்னா
அதுக்கு இல்லைங்க, தொய்வு கொடுத்தீங்கன்னா பின்னாடி உருவிட்டு போகணும்.
வையாண்டி ஒரு வாரமாக வரப்பில் கூட காஞ்சி.
இந்த புடவையை ஒன்று வந்து விரித்து அது மேலே வந்து இந்த கட்டெல்லாம் எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. வச்சு அப்படிங்கிற இழுத்துக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். இழுத்துட்டு போய் அந்தந்த வரப்பு மேலே வச்சுட்டு வந்துடுவாங்க. நாளைக்கு வண்டி வந்து இதை எடுத்து எடுத்து வண்டியில் வச்சு ஓட்டிகிட்டு போயிடும்.
இந்த கேக்கு இங்கே கொண்டு வா. மெல்ல.
இன்னும் கொஞ்சம் பள்ளமாக வேணால் வெட்டிக்குவோமா?
இந்த பள்ளம் வேண்டாம், ரொம்ப புற கூட கேட்குறேன்.
ரொம்ப
கீழே இதை வைக்கிறது ரொம்ப அங்கே புறவை தள்ளி வைக்க கூடாதுங்கிறேன்.
ஆ ஆ ஆ
அதான் அந்த மேட்டில் ஏறியெல்லாம் இறங்கிக்கிட்டு இருக்குது. இங்கே கொண்டு வந்த கேட்க. இப்போ
முறையை போட்டோம்னா பொங்கிட்டு உருகிட்டு போகும்.
இப்படி
இங்கே இங்கே வந்துட்டுனா
.